இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறந்துடாமல் இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக நம்ம வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோட முக்கியமானது இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி இதில் ஆல்ன்றதை கொடுத்துருங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும்.
வணக்கம். trichy info channel நம்ம நேயர்களுக்கு அனைவருக்கும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் திரும்ப சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, இது வந்து ரெட்டை வைக்கா இந்த இடம் இல்லையா? ரெட்டை வைக்கா இந்த பில்டிங்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கேருந்து நம்ம தாயனூர் போகிறோம். தாயனூர் சந்தைக்கு பக்கத்தில் தான் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக லேண்டு வந்துட்டு ஒன்று வந்திருக்கு. சரி, அதை ப்ரொமோட் பண்ணுவோம், உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்ட்டு. தாயனூர் சந்தை இது தெரியும் இல்லையா? தாயனூர் சந்தையிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸு சொல்லணும் சொல்ல போனால் கரெ கரெக்டாக நடந்து போகிற தூரம் ஒரு முந்நூறு டு நானூறு மீட்டரில் இருக்குது. இது வந்து அந்த தாயனூர் சந்தை அந்த பாலம் தாண்டினோடனே வர இடம் இல்லையா? இந்த இடம் தான். அந்த இடம் நான் பார்த்துருப்பீங்க. இது வந்து தாயனூர் அந்த சந்தை தாண்டினோடனே அடுத்த பஸ் ஸ்டாப்பு. இதை தாண்டி தான் வாழை ஆராய்ச்சி மையம் போகணும். அதுக்கு முன்னாடியே பஸ் ஸ்டாப்பு. இதெல்லாம் ரைட்டில் நடந்து போகிற தூரம் மெயின் ரோட்லேருந்து இருங்க அப்படியே நிப்பாட்டி காட்டிடுறேன் பாருங்க. இதுலேருந்து ரைட் சைடில் உள்ள போஸ்ட்டு ஒன்று, ரெண்டாவது போஸ்ட்டு, ரெண்டாவது போஸ்ட்டில் ரைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா நம்ம பார்க்க போகிற இடம். low budget. இந்த இடத்துல இவ்வளோ ரேட்டில் கம்மியில் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் எங்கே வேணாலும் விசாரித்து பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இந்த பில்டிங் இருக்குல்ல, ரைட் சைடு பில்டிங் இருக்குல்ல, அந்த பில்டிங்க்கு பக்கத்தில் தான் அந்த இடம். அந்த வந்துட்டு ரைட் கட் பண்ணோன்னே, இப்போ அந்த முன்னாடி டூ வீலர் போய்ட்டு பாருங்க, அந்த டூ வீலர் போய்ட்டுருக்க ரைட்டில் கட் பண்ணோன்னே நம்ம இது அந்த இடையே ரைட்டில் கட் பண்ணோன்னே வீடியோ ஒன்று எடுத்தது. வீடியோ ரெக்கார்டிங் ஆகலை. பட் அதோடைய லேஅவுட் இருக்குது, லேஅவுட்டை காமிச்சிட்றேன் பார்த்துக்கோங்க. இந்த ரைட்டில் தான். ரைட்லனா இப்போ மெயின் ரோட்லேருந்து வந்ததுக்கும் உள்ளே வந்ததுக்கும் உங்களுக்கு டிஸ்டன்ஸ் தெரிஞ்சிருக்கும். வீடியோ வேணால் ரிவைண்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ரேட்டு வந்து அவங்க சொல்கிறது வந்து அறுநூற்றி எழுபத்தஞ்சு சொல்கிறாங்க. அந்த எண்பத்தி ஏழாம் நம்பர் பிளாட்டு சரியா? எண்பத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி, அறுபதுக்கு நாற்பது சைஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இருபது அடி ரோடு இருக்குது இல்லையா? ரோடு இருக்குது. இதுலேயும் வந்துட்டு முப்பது அடி ரோடு. இந்த இந்த இது பில்டிங் வந்துட்டு ஸ்கூலு, காலேஜ் இதெல்லாமே அந்த இடத்த தாண்டி தான், பக்கத்துலேயே நடந்து போகிற தூரம் தான். அருமையான இடம். இந்த பார்த்துட்டு இருக்க வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள், போய் பார்க்கலாம். ரேட்டுமே பேசிக்கலாம். Okay okay bye bye. Next வீடியோவில் சந்திப்போம்.